RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சதீஷ் ராஜகோபால். புழல் அருகே கனமழை காரணமாக நள்ளிரவில் சுமார் 30 அடி நீளமுள்ள சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்தது. மின்கம்பம் சேதமடைந்து மின்சாரமும் துண்டிக்கப்பட்டதாக பொதுமக்கள் குவிந்ததால் பரபரப்பு. சென்னை சுற்றுவட்டார பகுதிகளில் நள்ளிரவு இடி மின்னல் காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. புழல் சுற்றுவட்டார இடங்களில் 24 மணி நேரத்தில் 8 சென்டிமீட்டர் கனமழை பதிவாகியுள்ளது. புழல் அண்ணாநகர் குடியிருப்பு பகுதியில் தனியாருக்கு சொந்தமான நிலத்தில் புதிய கட்டிடம் கட்டுவதற்காக பள்ளம் தோண்டப்பட்டு கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. நள்ளிரவு புழல் சுற்றுப்பகுதிகளில் கனமழை கொட்டிய நிலையில் புதிய கட்டுமான பணிகள் நடைபெற்று வரும் இடத்திலிருந்து சுமார் 30 அடி நீளத்திற்கான பழைய சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்தது. சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்து அங்கிருந்து மின்கம்பமும் சேதமடைந்ததால் புழல் அண்ணாநகர் பகுதியில் நள்ளிரவு முதல் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு உள்ளது. இரவு துண்டிக்கப்பட்ட மின்சாரம் காலை வரை வழங்கப்படாத நிலையில் சுவர் இடிந்து விழுந்ததாலேயே மின்சாரம் துண்டிக்கப்பட்டதை அறிந்து அப்பகுதி மக்கள் கட்டுமான பணி நடைபெறும் இடத்தில் திரண்டனர். பாதுகாப்பு ஏற்பாடுகள் இன்றி நடைபெற்ற கட்டுமான பணிகள் காரணமாக சுற்றுச்சுவர் இடிந்து மின்கம்பம் சேதமடைந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தகவலறிந்து அங்கு வந்த காவல்துறையினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட மக்களை சமரசம் செய்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
போடுறோம், அரெஸ்ட் பண்ணுங்க அவனை.
என்னங்க நீங்க சட்டம் என்ன சொல்லுது? ஒரு கம்ப்ளைண்ட் பேஸ் பண்ணி தாங்க நம்ம நான் ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு, கம்ப்ளைண்ட் கொடுன்னு கேக்குறேன்.
இதான் கம்ப்ளைண்ட்.
அப்புறம் வேற எப்படி நீ நான் நியூஸ் பேப்பர்ல நியூஸ் சேனல்ல போய் பார்த்துட்டு அவங்ககிட்ட கம்ப்ளைண்ட் வாங்க முடியும்?
நீங்க ஒரு டென்ஷன் ஆகாதீங்க, கொடுங்க. நீங்க அவன் பேசுற
நஷ்டமும் ஆகல. நல்லா கேட்டுங்க, இது பகல்ல நடந்ததா உயிர் சேதம் ஆயிருக்கும். சரி, அவனுக்கு நஷ்டம் ஆயிருக்கும்.
போச்சு சார். இது காம்பவுண்டுக்குள்ள என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது ஊர் மக்களுக்கு. இது உள்ள அவ்வளோ பெரிய கன்சன்ஸ் கட்டுறதுக்கு யார் இவங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? இது கொடுத்த அதிகாரிங்க வரணும். இவ்வளோ பெரிய பள்ளம் விழுந்திருக்குது, கரண்ட் கீழே விழுந்திருந்து ஒரு 10 பேர் இறந்துருந்தாங்கன்னா யார் சார் பதில் சொல்கிறதே? நைட்லேருந்து 1 மணிலேருந்து கரண்ட் கிடையாது. நாங்கள் வந்து கேட்குறோம், அந்த பில்டர் வந்து சொல்கிறாரு நீங்கள் நஷ்டஈடு கொடுங்கன்னு எங்களை கேட்குறாரு. எப்படி நாங்கள் நஷ்டஈடு கொடுப்போம்? நாங்களா கட்ட சொன்ன பில்டிங்கை? நாங்களா அனுமதி கொடுத்தோம் அவனுக்கு? எதுக்காக அவன் இங்கே வந்து இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டுவான்? எதுக்கு சார் கட்டுவான்? அவன் கட்டுறது வீடெல்லாம் அதிருது, வீடெல்லாம் விழுந்தா என்ன ஆகுறது? பொதுமக்கள் நாங்கள் வந்து கேட்டால் அடி பண்ணுறான், உதவி பண்ணுறான் எங்களை. அங்கே வந்தோன்னா உங்களை உதவி பண்ணுறான் அந்த பில்டரு. எதுக்காக அவன் அது மாதிரி சொல்கிறான்? யார் அவனுக்கு அதிகாரம் கொடுத்தது சொல்லுங்க? அரெஸ்ட் பண்ணுங்க அவனை. காவல்துறை அதுக்கு நடவடிக்கை எடுத்து ஆக வேண்டும். சட்டப்படி காவல்துறை அவனுக்கு நடவடிக்கை எடுக்கணும், அவனை உள்ள தள்ளணும், விடக்கூடாது. அது இல்லைன்னா நாங்கள் போராட்டம் பண்ணி நடு ரோட்ல போய் உட்காருவோம்.
சார், என்னுடைய பகுதி வந்து 24வது வார்டுக்கு உட்பட்ட அண்ணா நினைவு நகர்னு சொல்லி இந்த ஏரியா, EB road. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அடுக்குமாடி குடியிருப்பு அப்பார்ட்மெண்ட் கட்டுறாங்க. அது கோடவுனா என்னன்றது தெரியல. கிட்டத்தட்ட அந்த ராடெல்லாம் பார்த்தீங்கன்னா 30 ராடெல்லாம் போட்டு பெரிய பில்டிங் கட்டுறாங்க. ஆழம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளம் வந்து ஒரு 50 அடி பள்ளம் எடுத்துட்டாங்க. அந்த பள்ளம் எடுத்து கீழே இருந்து அதை ரேஸ் பண்ணி கட்டிட்டு வராங்க. அந்த அப்படி இருக்கும்போது நைட்டு அடித்த மழையில் பார்த்தீங்கன்னா அந்த காம்பவுண்டு கீழே விழுந்துருச்சு. காம்பவுண்டு கீழே விழுந்தப்போ அந்த EB கம்பம் சாஞ்சு இங்கே வசிக்கக்கூடிய மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 500-600 வீட்டில் கரண்ட் இல்லை. நைட்டு ஃபுல்லாக பொதுமக்கள் வந்து அந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டு பாதிக்கு உள்ளாகிருக்காங்க. பொதுமக்கள்லாம் வந்து தருணம் அங்கே நிற்கும் போது அந்த பில்டர் வந்து அந்த பக்கம் நிற்கிறார் போல். அவர் இவங்க எதுவுமே பேசாமலே அவர் அந்த பக்கம் இருந்து என்ன பேசுகிறாருன்னா, எங்களுக்கு பாதிப்பு எங்களுக்கு தான், எங்களுக்கு வந்து நஷ்டமாயிட்டது, நீங்கள் எதுக்கு கத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி அந்த பில்டர் கேட்கும்போது இவங்க வந்து சவுண்டு விடுறாங்க. மக்கள் வந்து கொதிச்சு ஆவேச அடைஞ்சாங்க. அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. அவர் அங்கேருந்து அமைதியாக இருந்திருந்தாருன்னா எந்த இதுவும் இருந்திருக்காது. அவரே இப்போ வந்து பிரச்சனையை ரேஸ் பண்ணி விட்டு இன்னைக்கு இப்போ நீங்கள் வந்து பேட்டி எடுக்கிற அளவுக்கு ஆயிட்டது அந்த பில்டர் பண்ணது தான். அதே போல் வந்து இந்த கட்டிடம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கட்டிடம் வந்து மக்கள் வசிக்கக்கூடிய இடத்துல இந்த இடத்துல இவ்வளோ பெரிய கட்டிடம் கட்டக்கூடாது. ஏன்னு சொன்னால் CMDA இதுக்கு எப்படி பிளான் கொடுத்தாங்கன்றது தெரியல, கார்பரேஷன் இதுக்கு எப்படி பிளான் கொடுக்குறாங்கன்றது தெரியல. நான் வந்து இந்த வார்டினுடைய கவுன்சிலராக கேட்குறேன் CMDAவை, இந்த மக்கள் வசிக்கக்கூடிய இடத்துல இவ்வளோ பெரிய ஒரு கட்டிடம் கட்டுறதுக்கு, அதுவும் இந்த இடம் நான் 451/1 சர்வே நம்பர், மெய்க்கால் புறம்போக்கு நிலம் இது. இந்த நிலம் வந்து மெய்க்கால் புறம்போக்கு நிலத்தில் இவ்வளோ பெரிய ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுறதுக்கு CMDA எதுக்கு எப்படி அனுமதி கொடுக்குதுன்றது எங்களுக்கு தெரியல. ஏன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா வெகுஜன மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கக்கூடிய இந்த பகுதி, தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியை வந்து இந்த மாதிரி இவ்வளோ பெரிய பில்டிங்கெல்லாம் கட்டி ஏமாத்துறாங்க. அங்கிருந்து அந்த பில்டர் வந்துட்டு குரல் கொடுக்குறாரு, உங்களை அடிப்பேன்னு சொல்கிறாரு, பப்ளிக்காக அவர் அடிப்பேன்றாரு. உடனே சொல்லிட்டு போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறாரு. போலீஸு ஸ்பாட்டுக்கு வந்துடுச்சு. இப்போது மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் எங்களை பேசுனதுக்கு அவர் அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி கம்ப்ளைண்ட் எழுதி தரேன்றாங்க. இதுதான் இங்கே நடந்தது. நைட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. EB இல்லாமல், கரண்ட் இல்லாமல். கரண்ட்டு இப்போ உடனடியாக அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரணும். யார் வீட்லேயுமே கரண்ட் இல்லாமல், தண்ணி இல்லை, யாரும் ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி எங்கேயும் வெளியே போக முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது. அதே போல் இந்த CMDA இந்த பில்டிங்கை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதை தயவு செஞ்சு நிப்பாட்டணும். இந்த CMDA வந்து இந்த பிளான் கொடுத்தது தவறு, தவறு, தவறு. இந்த தவறை வந்து மீண்டும் பண்ணக்கூடாது. இந்த CMDA அந்த பில்டிங்கை வந்து கன்ஸ்ட்ரக்ஷனை கேன்சல் பண்ணணும். அது.